ஆயிரம் இரவுகள் வருவது ஆனால் எனக்கு முதலிரவு.
ஏ முத்து முத்தா காத்திருக்கு தன்ன புள்ள, அடி தொட்டு முட்டா தோட்டமில்லே வாடி உள்ளே. தண்ணி கருத்திருச்சு அவள தத்தா கேட்டிருச்சு, ஊரோ உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு, அதை முதலிரவு தொடங்கிருச்சு. ஒரு தன்ன கடி தங்கின கடிதா. ஐயோ ஐயோ ஐயோ, வாங்கடி வாங்க, வந்து ஆக வேண்டியதை பாப்போம் வாங்க. ஐயோ,
இவன் முகக்கட்டிக்கு ஒரு முதல் இரவே, இவனுக்கு பால் ஒரு கேடு, பால் ஒரு கேடு.
சுந்தரி, ஏன் அங்கே நின்ற? வா, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத வயலே வா, உருகாத தேரே வா, வா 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 வா. மின் விளக்கை அணைத்து விட்டு மன்மத லீலையை தொடங்குவோம். மன்மத லீலை. என்னம்மா தலையில இருக்க பூவை தூக்கி கீழே வீசுற? ஓஹோ, கட்டில நிறைய பூ இருக்க பூ எடுக்க போறியா? குறும்பி. ஆமா, பாலங்க
அங்க பாரு.
என்ன நான் குடிக்க வேண்டிய பாலை பூனை குடிச்சுக்கிட்டு இருக்கு. ஓ, ஒரு வாயில்லா ஜீவனாச்சும் குடிக்கட்டுமே ஊத்திட்டியாமா? உன்னோட இலக்கு சிந்தனை நான் பாராட்டுறேன். நீ ஒரு புதுமை பெண்.
நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, பெரியவங்க நம்ம வீம்புக்காக சின்ன நிறுத்திகளை பிரிச்சு வைக்கிறது அவ்வளவு நல்லா இல்ல.
அதான் உடைக்கிற மாதிரி சொல்ற. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகுது, இன்னும் எனக்கு முதல்ல நடக்குமா? எப்படி இருக்கு எனக்கு? இந்த பாரு, எனக்கு முதல்ல மட்டும் நடக்காம போச்சு, கிழங்க கூட பார்க்க மாட்டேன். குண்டக்க மட்டும் காய போவாமா.
என்னடா பெரியவங்க
அங்கிருந்து பாக்குறப்ப புறங்கிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். இந்த சுத்தி வட்டாரத்துல இந்த மாதிரி பத்திரிக்கை எங்கேயுமே நடந்துக்க கூடாது. நடக்க போறோம்ல, நடக்க விட மாட்டேன். எங்க அல்வா இங்க இருக்கா? அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழி வரும் அழகனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இருக்கும்.
என்னம்மா குலுங்கி குலுங்கி சிரிக்கிற நேரத்துல குமரி குமரி அழுதுகிட்டு இருக்க? என்ன ஆச்சுடா டார்லிங்? ஏமா ஏமா யாராச்சும் லவ் பண்ணிருக்கியா? கற்ப பறி கொடுத்துட்டியா? என் வயித்துக்குள்ள பிள்ளைகளை வளர்ந்தாடி. என்ன ஆச்சு? இன்ச்சில் போறதா உன்ட்ட மாட்டிக்கிறானே. எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு. நடந்தது என்ன? நடந்தது என்ன? நடந்தது என்ன? பேசிக்கிட்டே இருக்க, குத்துக்கள் மாதிரி நிக்கிறியா? அடி பேசுறியா? கேட்கல. கையா பிடிக்கிறியா?
இதை பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
என்ன சொல்ல மறந்து போச்சா? உங்க அப்பா தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கே போச்சு புத்தி. நாம கறிக்கிட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல் இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாள பாத்துருப்பியா? பொண்ணு கடைசியா போட்டு உள்ள போட்டுட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாள் நீ கண்ணாடியில பாத்துருப்பியா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எப்படி ஒத்து போகும்?
சுந்தரி, நீ சிவப்பு தான், நான் கருப்பு தான், ஒத்துக்கிறேன். நீ நானும் சேர்ந்து ஏன் இந்த வீட்டை ஆள முடியாது? இந்நேரம் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிருப்பாங்க. நம்மளும் மலமலன்னு ஆரம்பிச்சு தீயா போய் அவங்களை ஓவர்டேக் பண்ணிடலாம். வா சுந்தரி, வா, கமான்.
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முன்ன முதல் ராத்திரிக்கு புக்கருக்க வந்தவளே. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய.
பார்த்து பார்த்து இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி மோரையெல்லாம் பஞ்சாயிரம். நீ பாக்க இன்னைக்கு சகல அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ பாக்க. ஆச்சா.
யோ யோ, இந்தா எனக்கு சோறு போடுறதுக்காக ஒரு 10, என் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காக ஒரு 10, நாத்தாளுக்கு உனக்கு தண்ட சோத்துக்கு ஒரு 10.
அப்புறம்
இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் எனக்கு வேணாம். இப்ப நானும் வேலைக்கு போறேன். நான் ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கு, நான் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணனா நீ ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு, நான் ஒரு நாளைக்கு துணி துவைச்சேன்னா நீ ஒரு நாளைக்கு துணி துவைக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், என் விருப்பம் இல்லாம என்ன நீ தொடவே கூடாது. என்ன இப்படி பண்ணி போற? கொஞ்சம் கூட ரோஷம் இல்லையா?
நீ சொல்லி தெரியுமா சார்? இதுக்கு மேல பொறுமையா இருக்கணும்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துறேன். யோ, அவளை அடிக்க போய் அவன் தடுத்தீங்க.
ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வேலைக்கு போய் சொல்லுவேன். இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்க அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காங்க உன் ஃப்ரெண்டு அவ்வளவு கொடுத்த ஐடியா.
இல்ல,
வேற யாரு கொடுத்தா?
நானே செஞ்சுட்டேன்.
இந்த வா, ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சிந்திக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி கூடவே கூடாது. புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவ ஃபாலோ பண்ணணும். புரியுதா? இது எத்தனை?
2 1 3.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல 4.
2 1 3 தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
இதை நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேன்னா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா? அங்க என் பொண்டாட்டியும் பத்தினியும் உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணனாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock. அப்புறம் வேலைக்கு போறேன்னு சொல்ற பத்தியா, அதை அம்முட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுறேன்.
தண்ணி மேல சத்தியம் செய்யறேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன். நீ கட்டி அணைக்காம ஆத்தாடி கட்டுப்பட மாட்டேன். ராமஸ்ரீ பத்தாம ஆட்டோ புள்ள தராம சும்மா நான் படுத்திட மாட்டேன், நான் பதுங்கிட மாட்டேன், அம்மாடி பயப்பட மாட்டேன். ஆன கண்ணி போல என்ன நினைச்சேன், நான் ஏழை என்ன உங்கரவானச்சேன். அறவாடி உள்ள போச்சு துரியோதன நானே நடி. ஒரு பாட்டில் உள்ள போனா நான் உச்சாரவன் ஆவேனடி. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் முட்டருக்க வந்தவனே. வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. ஐயே வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
நீ எல்லாம் ஒரு தேவையா துரோகியா? எதுக்காக உன் வீட்டு பக்கத்துல குடி வந்துறாரு? ஒரு ஆத்த அவசரத்துக்கு கொலை பண்ணா வந்தாரு. உள்ள கையை முழுகிட்டு நெஞ்சில குத்துறாயா? அந்த குத்து குத்துறா வெளியே போய் வேடிக்கை பார்க்கலாம். அறிவு கெட்டவனே. என்ன அடி அடிக்க ஆரம்பிச்ச?
நானே என் பொண்டாட்டி தள்ளி விட்டதுல அடிபட்டு தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறேன்ப்பா.
அண்ணி உன்னையுமா அடிச்சிருச்சு.
ஆமாப்பா.
இது வேற ஒண்ணும் இல்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி போரா, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும்
கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி ஏந்தி.